மேம், அதான் அவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருல இன்னைக்கு, அதை பத்தி நீங்க பேசியிருந்தீங்க.
ஆமாம், அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் முழுக்க முழுக்க ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட். இல்லை வந்து ஒன்று பேசுகிறாரு, இன்வெஸ்டிகேஷன் ஒன்று பேசுகிறாரு, வெளியே வந்து வந்து அதை வந்து மாற்றி பேசுகிறாரு. அது எப்படின்னு புரியல. ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டியான பர்சனே வந்து இன்னைக்கு அவர் கேள்வி கேட்குறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பணபலம் இருக்கிற அந்த தைரியத்தில் அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டியை வந்து கேள்வி கேட்குறாரா? என்னன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்குள்ளே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. என்ன அவர் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். வெளியே என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள வச்சுட்டே தான் சொல்கிறேன். ஜாய் மாதிரி ஒரு பொண்ணு வந்து என்னை வந்து பார்த்துக்க முடியாது, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோ நல்லா வந்து இது பண்ணாங்கன்னு எல்லாமே என்னை புகழ்ந்து பயங்கரமாக பேசினார். கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு. ப்ளஸ் வந்து அந்த ரூமில் நான் தான் இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து சொன்னேன், அந்த மேடம் முன்னாடியே சொன்னேன், மேம் அவர் வந்து வெளியே என்னென்னா அவரும் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸும் என்ன கோயம்புத்தூர் சரௌண்டிங் பீப்புள் கிட்ட என்ன ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னா இது அவரோட குழந்தை இல்லைன்னு அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதுக்கான ப்ரூஃப் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ அதை நான் வந்து அந்த மேடம் கிட்ட வந்து நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வெளியே இந்த மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, which is not at all இது. ஏன்னா இது அவரோட குழந்தை உள்ளே பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. ஸோ எனக்கு அதுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், நம்ம DNA test எடுக்கலாம் மேம், நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு. நான் இன்ஃபேக்ட் 4 வாட்டி அவரை வந்து வற்புறுத்தினேன், இல்லை எனக்கு வேணும் DNA test, ஏன்னா இந்த மாதிரி வெளியே பேசுறதுக்கு எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படிங்கிறப்போ அவர் தான் சொன்னார், இல்லை DNA test வேண்டாம், நான் எடுக்க தயாராக இல்லை, இது என்னோட குழந்தை, நான் ஒத்துக்கிறேங்கிறது அந்த மேடம் முன்னாடி இது பண்ணார். இன்னைக்கு அந்த 4 செவத்துக்குள்ளே பேசினதை ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி முன்னாடி பேசினதை எப்படி வந்து எவ்வளோ தைரியமாக வெளியே வந்து ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இன்ஃபேக்ட் என்னால் இப்போ நிற்க கூட முடியல, ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கேன். இப்போ தான் 4 டேஸ் தான் ஆகுது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த டெலிவரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா என்னோடய டியூ டேட் பார்த்தீங்கன்னா December 1 தான், ஆர் நவம்பர் எண்ட்லேருந்து எனி டைம் இருக்கும்னாங்க. பட் 1 month ப்ரியாராகவே வந்து எமர்ஜென்சியில் வந்து டெலிவரி பண்ணிட்டேன். டாக்டர் அவ்வளோ திட்டுனாங்க, it's all because of due to stress. நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் நான் ஹேண்டில் பண்ணேன். லாஸ்ட் 3 months வந்து கோர்ட்டு கேஸு ஸ்டேஷன் அப்படின்னு வந்து என் மேலே என்னது டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க, பர்சனாலிட்டி சூட். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அவ்வளோ கேஸ் போடுறீங்களா? ஏன் மாதம்பட்டி ரங்கராஜால ஒரு கேஸ் வந்து DNA டெஸ்ட் எடுக்கணும்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்க முடியல? நான் இதே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்க போகிறேன். வாங்க, வர சொல்லுங்கள். உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் வந்து மாதம்பட்டியோட நம்பர் இருக்கும், வர சொல்லுங்கள், DNA டெஸ்ட் எடுக்க சொல்லுங்கள்.
மேடம்
ஆம்பளை தானே அவர், தைரியமாக வர சொல்லுங்கள். ஒரு பொண்ணு வெளியே வந்து அவள் வந்து அந்த குழந்தைக்கான உரிமைக்காக போராடுறா, ஃபைட் பண்ணுறா, தைரியமாக வந்து நிற்கிறா. அவளை நீங்கள் கொச்சப்படுத்தி என்ன வேணாலும் போடுங்க. ஓம் பிள்ளையே நீ இன்னைக்கு வந்து நீ வந்து கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுற, அப்போ நீ எல்லாம் ஒரு அப்பாவா? உள்ள வந்து ஒன்று பேசுறாரு, நாலு செவுத்துக்குள்ள வேற மாதிரி பிஹேவ் பண்றாரு, வெளியே வந்து வேற மாதிரி பிஹேவ் பண்றாரு. உள்ள வந்து சொல்றாரு ஃபேமிலியோட மிரட்டல்னால தான் நான் இப்படி இருக்கேன்றாரு, வெளியே வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இதுல எந்த மாதம்பட்டி வந்து உண்மையான மாதம்பட்டின்னு எனக்கு புரியவே இல்லை.
மேடம், நடந்த திருமணமே வந்து மிரட்டி தான் நடந்துச்சு, என்னுடைய இஷ்டத்துக்கெல்லாம் நடக்கலை அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, பார்த்துருப்பீங்க
அது ஒரே நிமிஷம் சார், phone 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 sir.
அவரை கூப்பிடு. sir.
நடந்த இது வந்து மிரட்டி மிரட்டி கல்யாணம் பண்றதுக்கு அவர் என்ன சின்ன குழந்தையா? எனக்கு அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க. ஒரு குழந்தைய மிரட்டி நம்ம வந்து சாக்லேட் கொடுப்பேன், அப்பதான் இதை கொடுப்பேன், அப்பதான் நீ இதை பண்ணணும்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் என்னது 35+. அவரை நான் கூட்டிட்டு போய் மிரட்டி எப்படி நான் ஒரு 15 போஸ்ட் போட்டிருப்பேன் அவரை பத்தி. ஏதாவது ஒரு போட்டோ அவர் உருனோ இல்லை கோவமாவோ ஏதாவது ஒரு போட்டோ நீங்க எடுத்து என்கிட்ட காமிங்க, இதுல வந்து அவர் இதா இருக்காரு, நீ அவ்வளோ ஹாப்பியா தானே அந்த வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஒரு பர்த்டேயோட சர்ப்ரைஸ் வீடியோ, அதுல எவ்வளோ ஹாப்பியா இருக்கிறாரு. எப்படி வந்து மிரட்டி தான், சரி மிரட்டி தான் பண்றாங்கன்னா இந்த மெசேஜ்ல என்ன இருக்கு? லவ் you பொண்டாட்டின்னு இருக்கு. லவ் you பொண்டாட்டிங்கிறது ஒரு பர்சனை நான் மிரட்டி வந்து அந்த வார்த்தையை வாங்க முடியுமா? இது எப்போ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு? June 25. என்ன அனுப்பிச்சிருக்காரு? திரும்ப அனுப்பிச்சிருக்காரு, after 12 years I got one soulmate. அவர் வாயால அவர் சொன்னது அவர் message. I don't want to lose you. இந்த மாதிரி என்கிட்ட ஏகப்பட்ட மெசேஜ் இருக்கு. லவ் you பொண்டாட்டி, லவ் you பொண்டாட்டி, நீ இல்லாம நான் இல்லை, உன் மடியில தான் நான் சாவேன், அந்த மாதிரி என்கிட்ட நிறைய மெசேஜஸ் இருக்கு. பட் இன்னைக்கு வந்து வெளியே வந்து ஜாய் மிரட்டி தான் இது பண்றா, காசுக்காக தான் இது பண்றான்றா எனக்கு புரியல. காசுக்காக இருந்தா இன்ஃபேக்ட் நான் வந்து அவரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் காமிக்க சொல்லுங்க, எனக்காக அவர் என்ன ஸ்பெண்ட் பண்ணாருங்கிற பேங்க் ஸ்டேட்மெண்ட் காமிக்க சொல்லுங்க. எனக்கு அவர் வீடு வாங்கி கொடுத்துருக்காரா, இல்லை வந்து பங்களா வாங்கி கொடுத்துருக்காரா? என்னோட இருந்த 2 காரையும் அவர் தான் வந்து அதை வந்து சேல் பண்ணாரு. சேல் பண்ணிட்டு BMW நான் பே பண்றேன்னாரு. எனக்கு தேவையே இல்லை அது. நான் 2 நல்ல கார் வச்சிருந்தேன், அதெல்லாம் கொடுக்க வச்சு இன்னைக்கு வந்து நான் அவர் ப்ராமிஸ் பண்ணது, நான் தான் கட்டுவேன் தங்கம், நான் தான் உன் புருஷன் எல்லாம் சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு வந்து நான் காசுக்காக இருக்கேங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. காசுக்காக அவர் இப்போ வரைக்கும் எனக்கு எதுவுமே பண்ணதே கிடையாது.
காசுக்காக இருந்தால் காசை வாங்கிட்டு அமைதியாக போயிடுவா. இப்படி வந்து ரோடு, தெரு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு வாசல்னு உட்காந்து சண்டை போட்டு, அதுவும் என்னோட ஹெல்த் இருக்கிற சுச்சுவேஷனில் நான் வந்து ஃபைட் பண்ணணும்னு எனக்கு ஒரு அவசியமே கிடையாது. ஒரு அப்பாவா என்ன பண்ணாரு? அந்த குழந்தை NICUல இருக்கு. என்னால் ஒரு நாளைக்கு அதை 10 மினிட்ஸ் தான் பார்க்கவே முடியுது. ஆனால் ஒரு அப்பா இன்னைக்கு அந்த குழந்தையை கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட், நீ எல்லாம் அப்போ ஒரு அப்பாவா? அந்த குழந்தையோட சாபம் உன்னையும் உன் குடும்பத்தையும் சும்மா விடுமா? விடவே விடாது.
கமிஷன் முன்னாடி என்ன மேம் நடந்தது? நீங்கள் வந்து 1.5 லட்ச ரூபா கேட்டதாகவும் காருக்கு இஎம்ஐ 1,25,000 கேட்டதாகவும்
அதுதான் நான் அப்போ தெளிவாக சொன்னேன். என்னோட 2 காரும் லக்ஸுரி கார்ஸை அவர் தான் அதை வந்து கொடுக்க சொன்னார். சேல் பண்ணிட்டு நம்ம இன்னொரு கார் எடுக்கலாம். ஏன் நான் டெப்டே இல்லாமல் இருந்தேன், நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அவர் ப்ராமிஸ் பண்ணாரு, நான் உன் புருஷன், நான் கட்டாமல் நான் எங்கே போவேன்னு சொல்லி என்ன ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே இன்னைக்கு தள்ளி விட்டார். நீ கொடுத்த கமிட்மெண்ட்டை நீ தானே காப்பாற்றணும், நானா காப்பாற்றணும்? ஏன் ஃபேக் ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்துட்டு அதை வந்து ஃபேக்காக வெளியே வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. காசுக்காக இருக்கிறவன் எப்படிங்க வந்து லவ் you பொண்டாட்டின்னு அனுப்புவார்? 2 வருஷம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதில் வந்து இப்போ வரைக்கும் ஜூன் வரைக்கும் மெசேஜ் பண்ணியிருக்காருல லவ் you பண்ண, நீங்கள் தான் பார்த்தீங்க இப்போ லவ் you பொண்டாட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் மிரட்டியாக வந்து பண்ண முடியும்
DNA டெஸ்ட்டுக்கு மறுக்கிறாரா மேடம்? அவர் என்ன சொல்றாருன்னா, DNA டெஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த வாழ்நாள் முழுக்க என் குழந்தை நான் அந்த குழந்தைய பார்த்துக்கிறேன்றாரு.
சார்? நான் இதே இங்கே தான் இருக்க போகிறேன், அப்போலோல தான் இருக்கிறேன், வர சொல்லுங்க சார். நான் ரெடியாக இருக்கேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறது, நான் ரெடியாக இருக்கிறேன். அவர் கோர்ட்டில் வந்து டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாரு, பர்சனாலிட்டி சூட் போடுறாரு. நான் என்ன சொல்கிறேன், கோர்ட்டில் அவர் ஆர்டர் வாங்க சொல்லுங்கள், DNA டெஸ்ட்டுக்கு ஆர்டர் வாங்க சொல்லுங்கள், தைரியமான ஆம்பளைனா பண்ண சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் அதுக்கு எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்க சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறது அவர் தான். அவர் தான் DNA டெஸ்ட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, வர சொல்லுங்க.
அதே போல் உமன் கமிஷனில் நான் உத்தரவில் வந்திருக்க மாதிரியெல்லாம் நான் வாக்குமூலம் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாரு. உமன் கமிஷனை வந்து அது மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் நான் சொன்னேன், ஸ்டார்டிங்கில் சொன்னேன், பண திமிருனால அவர் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி எதுவும் அவர் பேசலையா மேடம்?
என்னது
அவர் எந்த ஒரு உத்தரவாதமும் அளிக்கலன்னு சொல்லி மறுக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? எப்படி பார்க்குறீங்க?
எப்படிங்க, உமன் கமிஷன் ஆஃபீஸில் ரெக்கார்ட் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க முன்னாடி அவர் பேசினது, இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவளை மாதிரி என்னை யாராலையும் பார்த்துக்க முடியாது, இவளை நான் மிஸ் பண்ணுறேன்னு எல்லாமே பேசினாரு. DNA test எனக்கு தேவையில்லை அப்படின்னாரு.
நீங்களும் பல்வேறு கட்ட போராட்டமும் நடத்திட்டீங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்லேயே ரொம்ப சீரியஸான நிலைமையில நிற்கிறீங்க. அடுத்து என்னதான் மேம் பண்ண போறீங்க? என்னதான் உங்க முடிவு என்ன?
நான் கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணுவேன். நான் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் ஃபைட் பண்ணுவேன். இந்த குழந்தைக்கான ரைட்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன். அது எந்த அளவுக்கு போனாலும் நான் வந்து போராடுவேன். நான் வந்து இதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபேமிலி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த 2 வருஷமாக அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கே போனாங்க? ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியாமல் கல்யாணம் நடக்கலைங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இன்ஃபேக்ட் என்ன பிளாக்மெயில் சொல்லல, கல்யாணம் பண்ணு ஏமாற்றி கல்யாணம் பண்ணது அவர், நான் கிடையாது.
அவர் தான் வந்து அவங்க வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கல்யாணம் பண்ண போகிறேன்னு எல்லாமே சொல்லி அவர் தான் வந்து இது பண்ணார். இன்னைக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கே போனாங்க? 2 வருஷமாக எல்லாமே தெரியுமே, ஒன்றா வாழ்ந்தோம், ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கிறோம், நான் தான் அவரை பார்த்துக்கிறேன், எல்லாமே தெரியும். அப்போ அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னைக்கு ஏன் அவரை மிரட்டணும்னு தான் கேட்குறேன். இப்போ உள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருல, ஃபேமிலி மெம்பர்ஸ் மிரட்டுறாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இதை பண்ணுறாங்க, என்னை இதை பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அதை பண்ண விட மாட்டேங்கிறாங்க சொல்கிறவர், அன்னைக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கே போனாங்க? இந்த குழந்தையோட கண்ணீர் சும்மாவே விடாது. மாதம்பட்டி ரங்கராஜ சும்மாவே விடாது, அந்த குடும்பத்தையும் சும்மா விடாது. அது ஒரு சாபம் வந்து கண்டிப்பாக வந்து அனுபவிப்பாங்க.